அனைவருக்கும் வணக்கம். இது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் எதிர்பாராதது அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றிய திரை விமர்சனத்தை நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்குங்க. இந்த திரைப்படம் 1954ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு திரைப்படம், ஒரு வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். இந்த படத்துக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இந்த படத்தை அதாவது இந்த படத்திற்கு கதை வசனம் எழுதுனது யார் அப்படின்னு சொன்னாங்க, ஸ்ரீதர் அவர்கள். ஸ்ரீதர் யார் அப்படின்னாங்க, நெஞ்சில் ஓராலயம், நெஞ்சிருக்கும் வரை, கல்யாண பரிசு இதெல்லாம் எடுத்தார் பாருங்களேன், அவர் தான். இன்னும் சொல்லணும், நல்லா தெரிகிற மாரி சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னாங்க, திரு நாகேஷ் அவர்கள் நடித்த காதலிக்க நேரமில்லை என்கிற படத்தை இவர் தான் இயக்கினார். அதே போல் நடிகர் திலகத்தை வைத்து ஒரு நகைச்சுவை படம் ஊட்டி வரை உறவுங்கிற படத்தை இயக்கினார். இவர் வந்து முதல் படம் கல்யாண பரிசு இயக்குனது. அதே போல் மக்கள் திலகம் அவர்களை வச்சு மிக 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 வெற்றி பெற்ற ஒரு படம் உரிமை குரல் அப்படிங்கிற படத்தை இயக்குனவர் இந்த ஸ்ரீதர் அவர்கள் தான் இந்த படத்திற்கு கதை வசனம் எழுதியிருக்கார். இந்த படத்துடைய இயக்குனர் யார் அப்படின்னாங்க, நாராயணமூர்த்தி அப்படிங்கிறவர் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இசை பாண்டுரங்கன் அப்படிங்கிறவர் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கார். AM ராஜா, ஜிக்கி, நாகையா அவர்கள் இவங்க எல்லாமே இந்த படத்திற்கு பாட்டு பாடியிருக்காங்க. இன்னும் சொல்லணும்னாங்க, இந்த படத்தில் ஒரு 5-6 பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு 4 பாடல் ரொம்ப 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 ஹிட்டான பாட்டுங்க. சரிங்க, இப்போ இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கிறாரு, நாட்டிய பேரொளி பத்மினி அவர்கள் நடிக்கிறாங்க. அடுத்தது நடிகர் திலகம் அவர்களுக்கு அப்பாவா நாகையா அவங்க நடிக்கிறாங்க. இந்த 3 கேரக்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் படத்துலைங்க. அப்புறம் வேறு யார் அப்படின்னாங்க, பத்மினி அவர்களுக்கு அண்ணனா சகஸ்ரநாமம் நடிக்கிறார். சகஸ்ரநாமம் யார் அப்படின்னாங்க, நம்ம பராசக்தி படத்தில் நடிகர் திலகத்துக்கு அண்ணனாக நடித்தவர் இந்த சகஸ்ரநாமம். இவர் இந்த படத்தில் பத்மினி அவர்களுக்கு அண்ணனாக நடிக்கிறாங்க. அப்புறம் எஸ் வரலட்சுமி அவங்க நடிக்கிறாங்க. எஸ் வரலட்சுமி அப்படி யாருன்னு அப்படின்னாங்க, இவங்க மிக சிறந்த ஒரு நடிகைங்க. அதாவது ராஜராஜ சோழன் சினிமா படத்தில் நடிகர் திலகத்துக்கு தங்கையா, அதாவது சகோதரி குந்தவை அப்படிங்கிற பாத்திரத்தில் வருவாங்க. அதே மாதிரி இவங்க இன்னும் சொல்லணும், நல்லா தெரிகிற மாரி சொல்லணும் அப்படின்னாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மனில் நடிக்கிறாங்க எஸ் வரலட்சுமி. நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக வருவாங்க. அப்புறம் மக்கள் திலகத்தோட ஒரு படம், ரொம்ப ஹிட்டான படம், இந்த பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவில்ங்கிற ஒரு பாட்டு இருக்கக்கூடிய அந்த பாட்டை பாடுவாங்க. மக்கள் திலகத்துக்கு அம்மாவை நடிப்பாங்க. அந்த வரலட்சுமி அவர்கள் அண்ணியா வருவாங்க பத்மினி அவர்களுக்கு. இதுதான் மெயின் கேரக்டர். இப்போ இந்த படத்தோடைய கதையை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அரசின் சிறந்த படத்திற்கான தேசிய விருது, அதாவது தகுதி சான்றிதழ் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்துலங்க நடிகர் திலகம் அவர்கள் திருச்சியில் படிச்சுக்கிட்டு இருப்பார் கல்லூரியில். எங்கே தங்கியிருப்பார் அப்படின்னா பத்மினி அவர்களுடைய வீட்டில் தான் மாடி மேலே தங்கியிருப்பார். இப்போ இவங்க தங்கியிருக்கும் பொழுது நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களுக்கும் நடிகர் திலகத்திற்கும் காதல் ஏற்படுகிறது. அந்த காதலை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதில் வசனமாகட்டும் சரி, இயக்கமாகட்டும் சரி, ரொம்ப மெல்லிய ஒரு காதல் அழகாக சொல்லுவாங்க பத்மினியோட. அப்போ வந்து நடிகர் திலகம் என்ன சொல்லுவார், என் படிப்பு முடிஞ்சிருச்சு, நான் எங்கள் அதாவது அவங்க தந்தை மதுரை அங்கே இருக்காங்க, நான் போயிட்டு எங்கள் அப்பாவை பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிறத நடிகர் திலகம் சொல்லுவாங்க. அப்போ சொல்லும் பொழுது பத்மினி அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நடிகர் திலகத்தோடைய ஒரு ஃபோட்டோவை ஒளிய வச்சுப்பாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று திருடிட்டேன், என்ன தெரியுமா அப்படின்பாங்க. அதான் தெரியுமே, என்னுடைய இதயத்தை திருடிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடிகர் திலகம் அந்த ஃபோட்டோன்னெலாம் கவனிக்க மாட்டார். ஆனால் இந்த படத்தில் இந்த ஃபோட்டோ வந்து ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனைக்கு இந்த ஃபோட்டோ இடம்பெறுங்க. அதை பிறகு நம்ம பார்க்கலாம். இங்கே வீட்டுக்கு வராரு நாகையா. என்ன பண்ணுறாருன்னா, தந்தை வந்து உனக்கு திருமணம் பண்ணலாமான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நடிகர் திலகம் வந்து சொல்ல வருவார், இந்த மாரி நாங்கள் ஒரு பெண் அப்படி நான் வந்து அப்படின்னு சொல்ல வருவார். அதுக்குள்ளே ஒரு லெட்டர் ஒன்று வரும். அந்த லெட்ரு என்னன்னு சொல்லி வாங்கி பிரித்து பார்த்தா இவருக்கு மேல் படிப்புக்காக அயல்நாட்டுக்கு வந்து படிக்கிறதுக்காக ஒரு ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு நல்ல அரிய வாய்ப்புப்பா, நான் போய் 2 வருஷம்தான் நான் படிச்சுட்டு வந்துடுறேன்றாரு. அவங்க அப்பாவும் ஒத்துக்கிறாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, பத்மினி கிட்டே போகிறாங்க வீட்டுக்கு. எங்கே உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி பத்மினி கேட்பாங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்து வெளிநாட்டில் வந்து படிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் போயிட்டு 2 வருஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் உங்களுக்காக காத்திருப்பேன் நீங்கள் வர வரைக்கும் அப்போ நடிகர் திலகம் வந்து முதல் காட்சியில் நான் ஒன்று திருட்டிட்டேன்னு சொல்லுவாங்க பத்மினி அவங்க. அப்போ அதை வந்து என்னன்னு ஃபோட்டோங்கிறத அவர் கேட்க மாட்டார். ஆனால் இந்த சீனில் நடிகர் திலகம் கேட்பார், அன்றைக்கி என்கிட்ட இருந்து ஒன்று திருடினில அது கூட அந்த ஃபோட்டோவை கொடு அப்படின்பார். பத்மினி அவங்க ஃபோட்டோவை கொடுத்தோன்னே அந்த அவருடைய ஃபோட்டோ, நடிகர் திலகத்துடைய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவுக்கு பின்னால் அவர் கையெழுத்து போட்டு தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துகிற சில வாசகம்லாம் எழுதி பத்மினி கையில் கொடுப்பார். ஃபாரினுக்கு போயிடுவார், ஃப்ளைட் போகும். அப்போ தான் இந்த படத்தில் எதிர்பாராத சீன் நிறைய இருக்கும். ஒரு சீன் ரெண்டு சீன் இல்லை, ஏகப்பட்ட எதிர்பாராத காட்சிகள் இருக்கும். அதனால் அந்த படத்துக்கு எதிர்பாராததுன்னு கொடுத்த டைட்டில் மிக மிக சரியான டைட்டில். ஃப்ளைட்டு போகுதுங்க. அந்த ஃப்ளைட் போகும் பொழுது ஒரு விபத்தாயிருது. விமான விபத்துக்கு உள்ளாகி எல்லாரும் இறந்துருவாங்க. இந்த செய்தி செய்தித்தாள்களில் வரும், ரேடியோவில் வரும். இதை கேட்ட உடனே அவர் அப்பா நாகையா ரொம்ப ஒடிஞ்சிருவார் மனசு. பத்மினியும் கேட்டுட்டு ரொம்ப சோகமாயிருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னாங்க, பத்மினிக்கு அண்ணன் யாருன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் சகஸ்ரநாமம். அவர் டாக்டராக இருப்பார். ஆனால் அவருக்கு கொஞ்சம் நிறைய கெட்ட பழக்கங்கள், ரேஸு அது இதுன்னு போய் பணமெல்லாம் இழந்துட்டு நிறைய கடன் இருக்கும். அது இல்லாமல் அசோகன் வந்து ஒரு வில்லன் மாரி வருவாங்க, அவர்கிட்ட வாங்கின கடன் நிறையா இருக்கும். இவர் சகஸ்ரநாமம் வேறு ஒரு பெங்களூர் இருப்பாங்க. அவர் வீட்டை விட்டு வெளியே போயிடுவார் லெட்டர் எழுதிட்டு. அப்போ வரலட்சுமி மறுபடியும் இவங்க வீட்டுக்கே வருவாங்க. எங்கள் மாமா வீட்டுக்கு, அதாவது பத்மினி வீட்டுக்கே வருவாங்க. பத்மினி வந்து அரவணைச்சு ஆதரவு கொடுப்பாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னு சொன்னோம்னா, பத்மினிக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இவரோட கல்யாணம் ஆயிடுது. நாகையாவோட கல்யாணம் நடந்துருது. அது எப்படி அப்படின்னா, இவர் நிறைய சொத்து இருக்குது, வயசானவர், இவருக்கு சேவை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், வேறு எந்த நோக்கம் கிடையாது, அவருக்கு பணிவிடை செய்யணுன்ற ஒரே நோக்கத்துக்காக பத்மினி அவங்க வந்து நாகையாவை திருமணம் பண்ணிப்பாங்க. அப்போ இன்னொரு எதிர்பாராதது என்ன அப்படின்னா, அந்த விமான விபத்துக்கு உள்ளான நடிகர் திலகம் அவர்கள் பிழைச்சிடுவார். பிழைச்சிட்டு அவருக்கு பார்வை மட்டும் போயிடும். அவர் வந்து இங்கே வந்துடுவார், இந்தியாவுக்கு வந்துடுவார். இந்த சூழ்நிலையில் நாகையா அவங்களுக்கும் பத்மினிக்கும் திருமணம் நடக்குது. அந்த முதல் அன்னைக்கே என்ன ஆகுது அப்படின்னா, பத்மினியோடைய அந்த ஃபோட்டோ, நடிகர் திலகம் அது சைன் போட்டிருக்கிற ஃபோட்டோவை நாகையா பார்த்துருவார். பார்த்துட்டு, ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நம்ம பையன் காதலிச்ச அந்த பொண்ணை நாம் திருமணம் பண்ணிட்டோமே, இந்த இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் மனசு உடஞ்சி உடனே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு கடிதம் எழுதிட்டு வீட்டு விட்டு போயிடுவார். நான் வந்து இந்த மாரி உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டேன், நீ உன் இஷ்டப்படி இருந்துக்கலாம், என்னுடைய சொத்துக்கள்லாம் உனக்கே கொடுத்துட்றேன், என்னுடைய முழு சொத்தும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதிட்டு அவர் ஒவ்வொரு கோயில் குளமாக போயிடுறாரு. அப்படி ஒவ்வொரு கோயில் குளமாக போகும் பொழுது